நான் ஒரு இங்கே மளிகை கடை பக்கத்தில், நான் வந்து அம்பத்தூரில் இருக்கிறேன். அம்பத்தூரில் மளிகை கடையில் ஜாமான் வாங்கிட்டு இருந்தேன். மசாலா ஜாமான்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது இந்த ஆட்டோவில் திருச்செந்தூர் முருகன் துணையும் பின்னாடி ஆட்டோக்கு பின்னாடி ஆறுமுகம் அல்டும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் இருந்தது. அப்போ இதில் ஏதோ ஒரு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட நான் அவங்க ஒய்ஃப் எல்லாம் கடையில் ஜாமான் வாங்கிட்டு இருக்காங்க. அவர் வெளியில் தான் நின்றுட்டு இருக்கார். அப்போ நான் கேட்டேன், அவர் என்கிட்ட கேட்டார், என்ன சார் இதில் பின்னாடி முன்னாடி திருச்செந்தூர் முன்னாடி இது இருக்கே சார், இதில் ஏதாவது ஒரு தாத்பரியம் இருக்குமே முருகன் மேலே. என்ன நான் திருச்செந்தூர் முருகன் அவனுக்கு வந்து அடிமை மண்ணை அதை ஒரு அவரை போனவொடனே நான் என்ன தெரியுமா சார் பண்ணுவேன், அந்த திருச்செந்தூர் முருகனோட மண்ணை எடுத்து நெத்தியில் விட்டுருவேன் சார். அவ்வளோதான், எனக்கு அவன் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு நான் நிற்கிறேன் சார் அந்த இடத்துல. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆள் சொல்கிறாரு, நான் முழு நேரம் குடிகாரனாக இருந்தேன், இந்த JSK கோபின்னு ஒருத்தர் பேசுகிறா தெரியுமா அம்மா, என் வாழ்க்கையே மாற்றிட்டாரு. இப்போ நான் ஒரு சாப்பாடு கடை வச்சுருக்கேன், காலையில் ஆட்டோ ஓட்டுறேம்மா, நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், அவரோட நம்பர் கொடுங்கன்னு கேட்டார். வித்தவுட் your permission இல்லாமல் நான் அவர்கிட்ட நம்பர், ஏன்னா ஒருத்தன் வாழ்க்கையிலே நான் மாறிட்டேங்கிறான் தெரியுமா சார், அது போதும் சார். எத்தனையோ பேரை நீங்கள் மாத்துறீங்க சார், நீங்கள் மாற்றலை, உங்களோட நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு கருவி, இறைவன் ஏதோ ஒரு சக்தியை சொல்லி நீங்கள் சொல்ல சொல்கிறான். 1000 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 2 பேர் மாறினா கூட போதும் சார், 10 பேர் 100 பேர் மாறினா போதும் சார். அவன் சொல்லும் போதெல்லாம் எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு சார். முன்னாடி திருச்செந்தூர் முருகன் பின்னாடி ஆறுமுகம், அது ஃபோட்டோ கூட எடுத்து வச்சிருந்தேன், பழைய ஃபோனில் மிஸ் ஆகிடுது சார். அதெல்லாம் வந்து மிராக்கள் வந்து சொல்லணும்னா சார், டெய்லி டெய்லி அந்த முருகர் வந்து காமிச்சுட்டே இருப்பார் சார். நீங்கள் அவர்கிட்ட சரணாகதி அடைக்க சொல்லுங்கள் சார், அவ்வளோதான் சார், வேறு எதுவுமே கிடையாது sir. Thank you so much sir. எல்லா புகழும் திருச்செந்தூர் முருகனுக்கே சார்.